அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய இந்த சிறிய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய டாக்டர் சயீது சாஹிப் உஸ்மான் உதுமான் எம்டி அவர்களையும், நம்முடைய பாசத்திற்குரிய அஸ்மா அம்மா அவர்களையும், அவருடைய மகளார், அதே போன்று அஸ்மா அம்மாவுடைய சகோதரி, அதே போன்று அவருடைய பேரர் ஆஷிக் ஒரு அற்புதமான கராத்தை நமக்கு முன்னால் ஓதி காமித்த அனைவரையும் நம்முடைய கல்லூரியிலே வருகை தந்திருப்பதை நினைத்து மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்லாஹ் தஆலா அவருடைய வரவை நல் வரவாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், ஆஷிக்கு ரொம்ப அற்புதமா நமக்கு முன்னாடி எந்த திணறலும் இல்லாம, எந்த வித ஒரு அச்சமும் இல்லாம, ஸ்டேஜ் ஃபியர் இல்லாம ஒரு ஐம்பது ஆயிரத்தை நூத்தி பத்து ஆயிரத்துல ஐம்பது ஆயிரத்தை வந்து அவ்வளவு அழகா ஓதுனாங்க. அதாவது நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் ஆஸ்திரேலியால இருக்கிறாங்க, ஒரு பெரிய குடும்பத்தை சார்ந்தவங்களா இருக்கிறாங்க, இவங்களால இவங்களுக்கு தீனுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது, இவங்களாம் குர்ஆன் நல்லா ஓதுவாங்களா, நம்ம தான் தீனுக்கு சொந்தக்காரங்க, நமக்கு தான் தீன் தெரியும், ஏன்னா நம்ம தான் இப்படி இருக்கிறோம் அப்படிலாம் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா எவ்வளவு பெரிய நாட்டுல இருந்தாலும், எவ்வளவு பெரிய அதாவது அமெரிக்கா போன்ற ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள்ல இருந்தாலும், டாக்டர் மாதிரி அவருடைய துணைவியார் மாதிரி தன்னுடைய பிள்ளைகளை சரியான முறையில வழி நடத்தினா எந்த நாட்டிலையும் அந்த ஓத இருக்கக்கூடிய பிள்ளை வந்து வழிகட மாட்டார். ஒரு சிறந்த காரியாக, கல்வியாளராக, ஒழுக்கமானவராக வருவார் என்பதற்கு ஆஷிக் ஒரு ஒரு முன் உதாரணமாக நமக்கு காட்சி அளிக்கிறார். நம்ம நாலாசுபுரா மாணவர்கள் வந்து காப்பு அவங்களுக்கு பாடத்திட்டத்துல இந்த வருஷம் காப்பு மனப்பாடம் பண்ணணும். சுபுவுக்கு பிறகு யாசின் ஓதிட்டு இந்த காப்பு அப்படின்றது பாடம் வாங்குறதுக்கு நம்ம எந்த அளவுக்கு கஷ்டப்படணும்ன்றது அந்த அமீருக்கு தெரியும். டெய்லி மூணாயிரத்து, நாலாயிரத்து, அஞ்சாயிரத்து, சில பேர் மூணாயிரத்து ஓதிட்டு ஓடிடுவான், இப்படிலாம் இருக்கு. ஆனா மாஷா அல்லாஹ் ஆஷிக் அவ்வளவு அற்புதமா ஓதினாரு. அல்லாஹ் தாலா அவருடைய அந்த குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் தாலா பரக்கத் செய்வானாக. அல்லாஹ் மென்மேலும் அல்லாஹ் முழு குர்ஆனையும் மனனம் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா கொடுத்தார் புரிவானாக. தொடர்ந்து ஆஷிக் வந்து நீ பெரிய ஆளா இல்லை மாஷா அல்லாஹ், ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தே ஆஷிக் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல என்னைக்கு நம்ம கல்லூரி வந்துச்சோ அந்த காலத்துல இருந்து விடுமுறை நாட்கள் எல்லாம் நம்ம மதரசாவுக்கு அவர் வந்து அன்றைக்கு அன்றைக்கு இருந்த மாணவர்களோட அந்த அன்போட பாசத்தோட ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அதுல எந்த அளவுக்குன்னா டெய்லி மகரிப்க்கு அந்த குறிப்பிட்ட நேரத்துல வந்து நம்ம ப- பசங்கள்கிட்ட குரானை ஒப்பிக்கிறதும், அதுக்கு பிறகு ஆன்லைன் வழியா ஜூம் வழியா அப்படின்னு ஓதிக்கிட்டே இருப்பார். ரிஸ்வான், அரஃபாத், ஆசிப்லாம் பாடம் கேட்பாங்க, அவர் பாட்டுக்கு ஓதிக்கிட்டே இருப்பார். தொடர்ந்து முயற்சி அல்லாஹ் தஆலா இந்த ஆற்றலை கொடுத்திருக்காங்க. கடந்த முறை கூட வந்தபோது நான் சொன்ன ஆஷிக்கிட்ட, ஆஷிக் நீங்க என்ன ஆவீங்கன்னு கேட்டேன். நானும் எங்க வாப்பா மாதிரி, எங்க வாப்பாவுடைய வாப்பா மாதிரி ஒரு டாக்டர் ஆகுவேன் அப்படின்றாரு. அல்ஹம்துலில்லாஹ் நீங்க டாக்டர் ஆவீங்க, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா குரானை மனனம் செய்த டாக்டரா நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஏன்னா குரான் என்பது அல்லாஹ் அதுல ஒரு ஷிஃபா வச்சிருக்கிறான். நோய்களுக்கு ஷிஃபா குரான்ல இருக்குன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். நீங்க வெறும் டாக்டரா இருக்கிறத விட குரானை மனனம் செய்த டாக்டர் ஆயிட்டீங்க அப்படின்னா மாஷா அல்லாஹ் உங்க மூலியமா நிறைய பேர் நோய் நிவாரணம் பெறுவாங்க அப்படின்றதையும் அவர்கிட்டயும் நான் சொன்னேன். கடந்த புலவர் தெருவில் ஒரு பயான் நிகழ்ச்சியில கூட இந்த விஷயத்தை குறிப்பிட்டு எல்லா மக்கள்கிட்டையும் இப்படி நம்ம பக்கத்துல அஸ்மாமாவுடைய பேரை வந்து ஆஸ்திரேலியால இருந்து இவ்வளவு அழகா ஓதுறாங்கிற விஷயத்தையும் சொன்னேன். அல்லாஹ் தஆலா இந்த நேரத்துல அந்த நிய்யத்தை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக.
டாக்டர் அவர்களுடைய அற்புதமான இஸ்லாம் சார்ந்த அவர்களுடைய உணர்வுபூர்வமான பேச்சு என்பது, முந்தா நேற்று கூட அவங்கள தனிப்பட்ட முறையில் சந்திக்கும் போது கூட இந்த விஷயத்தை ரொம்ப வலியுறுத்தி ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாங்க. அங்கெல்லாம் வந்து ஒரு முஸ்லீம் அப்படின்னாலே தொழுகுவாங்க, தொழுகாதவன் முஸ்லீம்ன்ற கணக்கிலே அங்கே இருக்காது. ஒருத்தன் முஸ்லீம்னால கண்டிப்பாக அவன் தொழுகுவாங்க, பள்ளிகள் நிரம்பிடும். ஆனால் இங்கெல்லாம் பள்ளியே நிரம்புறது இல்லை, ஒரு சஃப்பு ரெண்டு சஃப்பு கூட நிரம்புறது இல்லை. ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் சந்திக்க வர்றாங்க, தொழுகிற நேரம் வருது, நான் தொழுதுட்டு வந்துடுறேன்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஆனால் அவங்க வந்து நீங்களும் வாங்க தொழுக போகலான்டா, இல்லை நீங்கள் தொழுதுட்டு வாங்க நாங்கள் வெயிட் பண்ணுறோம். என்னமோ அவங்களுக்கு தொழுகை கடமை இல்லாத மாதிரி என்ன செய்கிறாங்க இன்றைக்கி மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. இந்த வருத்தம்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய ஸ்காலர்ஸுக்கு வரணும். ஏன்னா ஏதோ அப்படி என்ன செய்கிறாங்க, நாட்கள் கடந்து அப்படி போய்கிட்டே இருக்குது இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டாக்டர் சொன்ன மாதிரி அவ்வளவுமா யுஸ்அலு யௌமுல் கியாமத்தி, கியாமத்து நாளில் ஒரு அடியான் கேட்கின்ற கேட்கப்படுகிற முதல் கேள்வியே தொழுகையை பற்றி தான். கபர்லையும் தொழுகையை பற்றி தான். ஒருத்தனுக்கு தொழுகை சரியாயிருச்சுன்னா எல்லாமே சரியாயிரும், தொழுகை கெட்டுவிட்டால் எல்லாமே கெட்டுவிடும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹதீஸை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ரொம்ப டாக்டர் அவர்களுடைய அந்த அற்புதமான சொற்பொழிவு, அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் மென்மேலும் அவர்கள் ஒரு சிறந்த சேவையை செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. இந்த நேரத்தில் குறிப்பாக ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். ஒரு வெஸ்டர்ன் அந்த கலாச்சாரத்திற்கு மத்தியில் ஒரு இஸ்லாமிய மயமான ஒரு அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு தன்னுடைய குடும்பத்துடைய வாழ்க்கையும் அமைத்து கொள்வது ஆச்சரியமான விஷயம். இதற்கெல்லாம் காரணம் ஏன் நம்ம டாக்டர் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவருடைய தந்தை தான் இந்த இடத்துல நம்ம நினைவு கூற வேண்டும். அவருடைய தந்தை டாக்டர் எஸ் உஸ்மான் அவர்கள், உதுமான், கடந்த வருடம் அவர்கள் வஃபாத்தானாங்க. அல்லாஹு தாலா அவருடைய மன்னரை சுவன பூஞ்சோலையாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. அவருடைய குற்றங்குறைகளை அல்லாஹு தாலா மன்னித்து அவருடைய மேலான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்கிற சுவனத்தில் அல்லாஹ் அவர்களை கொண்டு சேர்ப்பானாக. ரொம்ப டாக்டர் கடந்த முறை கொரோனாவுக்கு முன்னாடி அவங்க வந்தப்போ அவருடைய தந்தையும் வந்தாங்க. ரொம்ப வயசானவங்க, ஆனால் நிறைய தர்மம் செய்யக்கூடியவங்க, பள்ளிவாசல் கட்டுறதற்கு பல விஷயங்களுக்கு தர்மம் செய்யக்கூடியவங்க. பொதுவாக மருத்துவ தொழில், மருத்துவம் அப்படின்றதே வந்து பிஸ்னஸாக பண்ணுவாங்க. அதான் ஏன்னா மருத்துவ படிப்புன்றது அவ்வளோ விஷயம் சாதாரண விஷயம் இல்லை. போட்ட முதலீடை விட பல மடங்கு எடுக்கணும், அந்த மாதிரி தான் இன்னைக்கு கான்செப்ட் ஆயிருச்சு. ஆனால் மருத்துவத்துறையே சேவையாகவே தன் வாழ்க்கையினுடைய சேவையாகவே ஆக்கி கொண்டவர்கள் தான் நம்முடைய உதுமான் டாக்டர் அவர் மர்ஹூம் அவங்க. அதே போன்று அவருடைய துணைவியார் சுபைதா பேகம். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம தண்ணி பிடிப்பாங்க. வர்றவங்க போகிறவங்க எல்லாமே அந்த பைப்பில் வரக்கூடிய தண்ணியை கொண்டு பலன் அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, சாதர் அலி அல்லாஹ், யார் ரசூல் அல்லாஹ், என்னுடைய தாயார் வஃபாத் ஆயிட்டாங்க, என்னுடைய தாயாருக்காக நான் ஒரு தர்மம் செய்யணும், நான் என்ன தர்மம் செய்வது மிகச்சிறந்ததுன்னு கேட்டாங்க. அப்போ உடனே ரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க தண்ணி அப்படின்ட்டாங்க. அப்போ உடனே அந்த சஹாபி சாது தன்னுடைய தாயாருக்காக ஒரு கிணறை வெற்றி, என்னை இது என்னுடைய தாய்க்கு வக்ஃபு செய்கின்றேன், இதை யாரெல்லாம் இந்த கிணறின் மூலமாக பலனடைகிறார்களோ அதனுடைய நன்மைகளெல்லாம் என் தாய்க்கு செல்லட்டும்னு சொன்னாங்க. அந்த மாதிரி அவங்க நம்முடைய டாக்டர் சயீத் சாஹிப் அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, தன்னுடைய தாயாருக்கு ஜுபைதா அம்மாவுக்கு அவங்க அந்த நினைவாக அந்த தண்ணி ஏற்பாடு செஞ்சு இன்னைக்கு அவ்வளோ பேர் பயனடைகிறாங்க. அதாவது தொடர்ந்து அதாவது விலங்குகள் பயனடையுது, வர்றவங்க போறவங்க சில நேரங்களில் உழவு செய்யறதுக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த ஏரியால வந்து சரியான தண்ணி வசதி இல்லை புதுப்பட்டி பஞ்சாயத்துன்றதுனால இங்க இருக்கக்கூடிய எத்தனையோ ஏழை மக்கள் வந்து அந்த தண்ணியை பயனடைகிறாங்க. நம்ம பார்க்குறோம் காலையில ரொம்ப கரீபான, அதாவது ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தினர்கள் இந்த பைப்பில் வரக்கூடிய தண்ணியை வச்சு தான் வாழ்றாங்க. சில நேரங்கள்ல சமீபத்துல ஒரு போன வருஷத்துல ஒரு தடவை ரிப்பேர் ஆயிருச்சு, ஒரு தடவை ஏதோ ஒரு ரிப்பேர் ஆயிருச்சு. அந்த நேரத்துல அவங்க பட்ட பாடை பார்க்கும்போது அப்போதான் நினைச்சது நினைச்சது எப்போ அதாவது இவ்வளவு நாள் அவங்க பயனடைஞ்சதனுடைய நன்மை எந்த அளவுக்கு அவங்களுடைய மண்ணறைக்கு போய் கொண்டு இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எதுக்கு சொல்ல வரேன்டா, டக்குன்னு ஒரு சாப்பாடாக்கி போட்டுடலாம், அல்லது வேற ஏதாவது செ- செஞ்சிடலாம். ஆனா இது ஒரு நபியினுடைய அந்த நபிமொழிக்கேற்ப ஒரு ஒரு சிறந்த தர்மத்தை அவங்க செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹு தாலா அவங்களுடைய மன்னரையும் அல்லாஹ் சோன பூஞ்சலையாக ஆக்குவானாக. அந்த வழியில தன்னுடைய தாய் தந்தையருடைய வழியில நம்முடைய டாக்டர் அவங்களும் என்ன செய்யறாங்க, தொடர்ந்து பல தர்மமான விஷயங்கள், இஸ்லாம் சார்ந்த விஷயங்களுக்கு பல ஊக்கமாக அவங்க வந்து ஒரு ஆர்வம் ஊட்டக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அல்லாஹு தாலா அவங்களுடைய எல்லா ஆர்வங்களையும் நியத்துகளையும் ஏற்றுக்கொள்ளணும். கடந்த இப்போ கடைசியாக ஹஜ்ஜுக்கும் அவங்க உ- உம்ராவுக்கும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கு சென்று, ஹஜ்ஜுக்கு தானே செஞ்சு உம்ராவுக்கு சென்று அஹ், உம்ராவுக்கும் அதே நேரத்தில் அதோட ஹஜ்ஜையும் அவங்க நிறைவேற்றிவிட்டு அஹ், மொத்த குடும்பத்தோட மொத்த மொத்த குடும்பத்தோடு அவங்க சென்று இறையில்லமான காபத்துல்லாவை தவாப் செய்து அங்கே எல்லா விதமான இபாதத்துகளையும் செய்து அதே நேரத்தில் மதினாவுக்கு சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஜியாரத் செய்து அவர்களுக்கு சலாம் சொல்லுகின்ற ஒரு வாய்ப்பையும் அவங்களுடைய மொத்த குடும்பத்தார்கள், நீங்கள் எஜுகேஷன் என்ன செய்யும்னா இதான் செஞ்சிருக்குது. நம்ம படிக்கணும். நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நம்முடைய பெற்றோர்கள் இன்னைக்கு வந்து நான் இன்னைக்கு கூட பேசிட்டு இருந்தேன், டிஎன்பிஎஸ்சி அந்த தயாராகக்கூடிய மாணவர்கள்ட்ட பேசிட்டு இருந்தேன். இன்னைக்கு நம்முடைய பெற்றோர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு நமக்காக என்ன செய்கிறாங்க, சில சில அஹ், உதவிகள் நமக்கு செய்கிறாங்க நம்ம கல்வி ரீதியாக. ஆனால் அது நமக்கு பத்தலை. இன்னும் நம்ம அடுத்த லெவலுக்கு போற அளவுக்கு அவங்க நமக்கு கல்வி ரீதியா உதவி செய்யற அளவுக்கு அவங்க பொருளாதாரத்துல இல்லை. நம்மளும் சோம்பேறியா இருந்து நம்ம நாட்களை கழிச்சா நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கும் நம்ம இப்படித்தான் இருப்போம். அப்ப நாம அடுத்த ஜெனரேஷனை நம்ம வந்து நம்ம கஷ்டப்படுற மாதிரி நம்ம பெரிய அளவுல எதிர்பார்க்கிற மாதிரி நம்ம அத்தாமா செய்ய முடியலையேன்னு நம்ம புள்ள நம்ம விஷயத்துல வருத்தப்படக்கூடாதுன்னா இன்னைக்கு நீங்க சோம்பேறியா இருக்கக்கூடாது. ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணணும். வாழ்க்கையில ஏதோ ஒரு துறையில ஒரு சிறந்த பொருளாதாரத்தோட தன்னிறைவா நீங்க வந்தா தான் நீங்க என்ன செய்வீங்க, உங்களுடைய அடுத்த ஜெனரேஷன் இன்ஷா அல்லாஹ் சிறப்பா வரும் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருந்தோம். அந்த அடிப்படையில மாஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா அவங்களை உயர்வா வச்சிருக்கிறான். அல்லாஹ் கியாமத்து வரைக்கும் அவருடைய சந்ததிகளை எல்லா விதமான ஆஃபாத்துகளையும் கண் திருஷ்டிகளை விட்டும் பலா முசீபத்துகளை விட்டும் பொறாமைக்காருடைய பொறாமையை விட்டு அல்லாஹ் பாதுகாத்து இன்னும் சிறப்பாக அவர்கள் அவருடைய சந்ததிகள் சிறப்பாக இருப்பதற்கும் அதே போன்று ஆஷிக் நல்ல குர்ஆன் மனனம் செய்த ஹாஃபில் ஆகுவதற்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா அருள் புரிவானாக என்ற துவாவோடு தற்போது சூரா யாசின் ஓதப்பட்டு அவருடைய தாய் தந்தையருக்காக இன்ஷா அல்லாஹ் துவா செய்யப்படும். எல்லா மாணவர்களுக்கும் ஜம்ஜம் நீரும் அதே போன்று பேரிச்சம்பழம் அந்த சாக்லேட்டும் இன்ஷா அல்லாஹ் கொடுக்கப்படும்.